வணக்கம். இன்றைய நம்ம ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம VICEC ஆசிரியர் பயிற்சியில கொடுத்த ஒரு உரையோட சில முக்கியமான பகுதிகளை பார்க்க போறோம். தலைப்பு அண்ட குடும்பம், பெற்றோர் நிலை, நோக்கம் மற்றும் தேசம். இதோட நோக்கம் என்னன்னா, குடும்பம், குழந்தை வளர்ப்பு, அப்புறம் தேச உருவாக்கம் பத்தின இந்திய தத்துவ பார்வையை கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கிறது தான். இதுல ஆன்மீகம், உளவியல், அதோட நடைமுறைக்கு தேவையான டிப்ஸும் கலந்திருக்கு. அதுதான் இதுல ஒரு ஸ்பெஷல். வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி இந்த மூலங்கள் குடும்பத்தை நம்ம பொதுவா நினைக்கிற மாதிரி இல்லாம கொஞ்சம் வித்தியாசமா பாக்குது. அதாவது ஒரு பெரிய அண்ட அமைப்போட ஒரு பகுதியா பாக்குது. அது மட்டும் இல்ல, ஒவ்வொருத்தரோட ஆன்மீக பயணத்திலையும் இது ஒரு முக்கியமான ஸ்டெப்பு அப்படின்னு சொல்லுது. வெறும் உறவுகளோட தொகுப்பு மட்டும் இல்ல, இது பிரபஞ்ச வடிவமைப்போட ஒரு அங்கம்னு சொல்றது உண்மையிலே ஒரு புது பார்வை.
இருக்கலாம்னு சொல்றாங்க இல்லையா? அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். அதாவது ஒருத்தரோட ஆன்மாவோட இயல்பு அவங்களோட உடல் வயசுக்கோ இல்ல குடும்பத்துல அவங்க ரோலுக்கோ, அம்மா, அப்பா, குழந்தை சம்பந்தம் இல்லாம இருக்கலாம்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு அம்மா உடம்புல ஒரு ஆண் தன்மை கொண்ட ஆன்மா, இல்ல அப்பா உடம்புல ஒரு பெண் தன்மை கொண்ட ஆன்மா. ஏன் வயசுல பெரியவரா இருந்தாலும் ஆன்மீக பார்வையில ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கிற ஆன்மா, இப்படியெல்லாம் இருக்கலாம்னு சொல்றது கொஞ்சம் கேட்க வித்தியாசமா இருக்கே.
ஆமா, கேட்க வித்தியாசமா இருந்தாலும் இதுல நாம முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த வேறுபாடுகள் எல்லாம் குறைகள் கிடையாது. அதுக்கு பதிலா இது ஒண்ணுக்கொன்னு ஈடுகட்டி அந்த குடும்ப அமைப்பை ஒரு முழுமையாக்குதுன்னு சொல்றாங்க. இத விளக்கறதுக்கு அவங்க சிவன் குடும்பத்தை ஒரு நல்ல உதாரணமா காட்டுறாங்க. பாருங்களேன், பிள்ளையார் ஞானத்தோட வடிவம். ஆனா வாகனம் ஒரு சாதாரண எலி. கார்த்திகேயன் பயங்கர வீரம், போர் கடவுள். ஆனா அவரோட வாகனம் அழகான மயில். அப்புறம் பார்வதி தேவி சக்தியோட ரூபம், வாகனம் கம்பீரமான புலி. சிவன் ஒரு பெரிய யோகி, அமைதியான நந்தி மேல இருக்காரு. 4 பேரு, 4 விதமான குணாதிசயங்கள், வெவ்வேறு வாகனங்கள், வெவ்வேறு மனோபாவங்கள். ஆனா எல்லாரும் ஒரே தெய்வீக குடும்பம்.
ஓஹோ, அப்ப இது வெறும் புராண கதை இல்ல, இதுக்குள்ள ஒரு சைக்காலஜிக்கல் ட்ரூத் இருக்குன்னு சொல்றீங்களா?
நிச்சயமா. இது வெறும் புராணக்கதை மட்டும் இல்ல, இது தெய்வீக வடிவத்துல சொல்லப்பட்ட ஒரு ஆழமான சைக்காலஜி. என்ன சுவாரஸ்யம்னா, குடும்பங்கள்ல எல்லாரும் ஒரே மாதிரி இருந்தா அது வளராது. இந்த மாதிரி வேறுபாடுகள் இருக்கிறதால தான் அது வளருது, ஒண்ணுக்கொன்னு பேலன்ஸ் பண்ணிக்குது. ஒரு வீட்ல 5 பேர் இருக்காங்கன்னா 5 பேரும் ஒரே மாதிரி யோசிச்சா புதுசா எதுவும் வராது இல்லையா? வளர்ச்சி நிடிடும். இந்த உரை என்ன சொல்லுதுன்னா, உராய்வு, அதாவது கான்ஃப்ளிக்ட், அது ஒரு ஃபெயிலியர் இல்ல. அதுதான் எவல்யூஷனை முன்னாடி தள்ளுற ஒரு பவர்ஃபுல் இன்ஜின். பர்ஃபெக்டா எந்த சண்டையும் சச்சரவும் இல்லாம பொருந்துற விஷயங்கள் பெரிய மாற்றத்தை உருவாக்காது. சின்ன சின்ன உராய்வுகள் தான் அதை செய்யும். அதனால தான் பிரபஞ்சம் பெரும்பாலும் எதிர்துருவங்களை ஒன்னா சேர்க்குது, ஒரு சமநிலையை உருவாக்க, புதுசா எதையாவது படைக்க.
இது நிஜமாவே யோசிக்க வைக்குது. ஒற்றுமையை விட வேறுபாடுகளோட முக்கியத்துவத்தை சொல்றீங்க. அப்போ குடும்பங்கிறது வெறும் ஒரு இமோஷனல் ஸ்பேஸ் மட்டும் இல்ல, அது ஆன்மாக்களுக்கான ஒரு ஸ்கூல் மாதிரின்னு இந்திய சிந்தனை சொல்லுது. அப்படிதானே? அதாவது ஒவ்வொரு ஆன்மாவும் ஒரு குறிப்பிட்ட குடும்பத்துல பிறக்கிறது எதேச்சையானது இல்ல, அது ஒவ்வொருத்தரோட கர்ம விதிப்படி கரெக்டா டிசைன் ஆனதுன்னு சொல்றாங்க. ஒரு குழந்தை பெத்தவங்களுக்கு எதையோ கத்து கொடுக்க வருது, அதே மாதிரி பெத்தவங்களும் அந்த குழந்தை மூலமா எதையோ கத்துக்க வராங்க. அந்த பாடம் முடிஞ்சதும் ஆன்மாக்கள் அடுத்த கொட்டத்துக்கு போயிடுதுங்கிறாங்க. ரொம்ப அமைதியா, இயற்கையா.
ஆமா, இது இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்த்தா வெஸ்டர்ன் கல்ச்சர்ல தேடுறாங்களே அந்த பெர்ஃபெக்ட் பார்ட்னர், அதுக்கும் நம்ம இந்திய சிந்தனையில சொல்ற நோக்கமுள்ள கூட்டாண்மை, அதாவது பர்பஸ்ஃபுல் பார்ட்னர்ஷிப்க்கும் உள்ள வித்தியாசமே புரியும். ஏன் இந்த வித்தியாசம் முக்கியம்? யோசிச்சு பாருங்க. பர்ஃபெக்ட்ங்கிறது ஒரு நிலையான விஷயம். அங்க மாற்றம் இல்ல, வளர்ச்சி இல்ல. ஆனா நோக்கம் அப்படி இல்ல. அது மாறிக்கிட்டே இருக்கும், வளர்ந்துகிட்டே இருக்கும். அது ஒரு பயணம். டீச்சர்ஸா, பெத்தவங்களா நாம ஒவ்வொரு குடும்பமும் ஒரு கிளாஸ் ரூம்னு நினைச்சுக்கணும்னு இந்த உரை சொல்லுது. ஒவ்வொரு உறவும் நமக்கு கொடுத்த ஒரு அசைன்மெண்ட் மாதிரி. ஒவ்வொரு சண்டையும் ஒவ்வொரு கருத்து வேறுபாடும் ஒரு பரீட்சை பேப்பர் மாதிரி. நீங்க உங்க உறவுகளை, உங்க குடும்பத்தை இப்படி ஒரு கத்துக்கிற வாய்ப்பா எப்பவாச்சும் பார்த்திருக்கீங்களா?
ஆமா.
இது நம்ம பார்வையை மாத்தும் இல்லையா?
ஆமா, உறவுகளை ஒரு பாடமா பாக்குறது அது ஒரு வித்தியாசமான பார்வைதான். சரி, அடுத்ததா ஒரு முக்கியமான கேள்விக்கு வருவோம். நம்ம பொதுவா இத பத்தி வெளிப்படையா பேசுறதில்ல. நாம ஏன் குழந்தைகளை பெத்துக்கிறோம்? இது ரொம்ப அடிப்படையான கேள்வி. உரை சில காரணங்களை சொல்லுது. நம்ம வாரிசுக்காகவா, வயசான காலத்துல நம்மள பாத்துக்கவா, சொத்தை காப்பாத்தி அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கவா, இல்ல நம்ம சோஷியல் சர்க்கிளை பெருசுபடுத்திக்கவா, மத நம்பிக்கைகளை தொடரவா, இல்லனா இது ஒரு சடங்காயிடுச்சா, இல்ல கடவுளோட பரிசுன்னு சொல்லிட்டு நம்ம பொறுப்பை தட்டி கழிக்கிறோமா? எதுக்காக நம்ம குழந்தைங்கள பெத்துக்கிறோம்? உண்மையான நோக்கம் என்னவா இருக்கணும்?
குழந்தைகள் வேணும்னா கடவுளோட பரிசா இருக்கலாம். ஆனா அவங்கள வளர்க்குற பொறுப்பு அது முழுக்க முழுக்க மனுஷங்களோடது, பெத்தவங்களோடதுன்னு இந்த உரை ரொம்ப அழுத்தமா சொல்லுது. பெற்றோர் நிலைங்கிறது ஏதோ எமோஷன்ல செய்யற ஒரு ஈஸியான விஷயம் இல்ல. அது ஒரு 20 வருஷத்துக்கான தியாக ஒப்பந்தம். இதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். தூக்கம் இல்லாத ராத்திரிகள், நம்ம சொந்த சௌகரியங்களை விட்டு கொடுக்கறது, வேலைக்கும் குடும்பத்துக்கும் நடுவுல ஓயாத போராட்டங்கள், இதெல்லாம் தான் ஒரு புது உயிரை உருவாக்க நாம கொடுக்கற விலை. ஆனா இதுக்கு பதிலா நமக்கு என்ன கிடைக்குது? நாம வெறும் ஒரு குழந்தையை மட்டும் வளர்க்கல, நாம ஒரு குடிமகனை உருவாக்குறோம்.
ஆஹா.
அடுத்த தலைமுறை போட்டியாளரை இல்ல, சமூகத்துக்கு பங்களிக்கிற ஒருத்தரை உருவாக்குறோம். வெறும் குடும்ப பேரை காப்பாத்துறவரை மட்டும் இல்ல, ஒரு தேசத்தையே கட்டி எழுப்புறவரை உருவாக்குறோம். இதுதான் இந்திய தத்துவம் ரொம்ப சரியா புரிஞ்சுக்கிட்ட விஷயம்.
பெற்றோர் நிலைங்கிறது வெறும் இனப்பெருக்கம் இல்ல, அது பொறுப்போட மறுபிறப்பு. குழந்தைய பெத்துட்டா கடமை முடியல, அங்கதான் அது உண்மையா ஆரம்பிக்குது.
ஒரு குடிமகனை உருவாக்குதல், இது ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தை. அப்போ ஒரு குழந்தைய வீட்ல வளர்க்கறதுக்கும் ஒரு தேசத்தை வலிமையாக்குறதுக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு சொல்றீங்க. அது எப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
ஆமா, நிச்சயமா. இந்த உரை என்ன சொல்லுதுன்னா, ஒரு குழந்தையோட அடிப்படை மனப்பான்மை, அவனோட கேரக்டர் எல்லாமே வீட்ல தான் ஆரம்பிக்குது. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். பெத்தவங்க அவங்க செல்வத்தை, அவங்க வசதிய மத்தவங்க கிட்ட ரொம்ப காட்டிக்கிட்டே இருந்தா அவங்களுக்கே தெரியாம குழந்தைங்க மனசுல அகங்காரத்துக்கான விதைய போட்டுடுறாங்க.
சரிதான்.
அதனால நாம முதல்ல குழந்தைங்களுக்கு கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்ச காசுக்கும் பரம்பரையா வர்ற சொத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிய வைக்கணும். வசதிங்கிறது உழைச்சா கிடைக்க வேண்டிய ஒண்ணு, அது தானா கிடைக்கிற உரிமை இல்லைன்னு கத்துக் கொடுக்கணும்.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
மிக முக்கியம். அதோட உழைப்போட மரியாதையை குழந்தைங்களுக்கு காட்டணும்னு இந்த உரை ரொம்ப வலியுறுத்துது. அவங்கள கூட்டிட்டு போய் கஷ்டப்பட்டு உழைக்கிற தொழிலாளிங்க, தெருவுல வியாபாரம் பண்றவங்க, சின்ன சின்ன தொழில் பண்றவங்க, இவங்க வாழ்க்கையெல்லாம் காட்டணும். அப்பதான் உழைப்போட மதிப்பு புரியும். இங்க வெறும் புக்ல படிக்கிற படிப்பு பத்தாது, பிராக்டிக்கல் லெசன்ஸ் வேணும். கணக்கு பாடம் மட்டும் இல்லாம நிஜமான எக்கனாமிக்ஸ் சொல்லித் தரணும். எப்படி பட்ஜெட் போடுறது, எப்படி சேமிக்கிறது, தேவையில்லாம சட்டுன்னு எதையாவது வாங்குறது எப்படி தவிர்க்கிறது, ஒரு குடும்பம் எப்படி ஃபைனான்சியலா இயங்குது, பணம் எப்படி வருது, எப்படி செலவாகுதுன்னு புரிய வைக்கணும். இது எல்லாத்தையும் விட முக்கியமா மத்தவங்க கிட்ட இருந்து வாங்குறதை விட நம்மால முடிஞ்சதை மத்தவங்களுக்கு கொடுக்க கத்துக் கொடுக்கணும்.
ஆமா.
ஏன்னா ஒவ்வொரு குடிமகனும் கொஞ்சமாச்சும் கொடுக்க கத்துக்கும் போதுதான் ஒரு தேசம் மொத்தமா வளர ஆரம்பிக்குது. இது வெறும் பணம் சம்பந்தப்பட்ட பாடம் இல்ல, இது ஒரு வாழ்க்கை முறை, ஒரு மாரல் ஸ்டான்ஸ்.
நாம அதிகமா யோசிக்காத விஷயம், பிறப்பு, நம்ம உடல், நம்ம உணர்ச்சிகள், இத பத்தின உண்மைகளை நாம குழந்தைங்க கிட்ட இருந்து மறைக்க பாக்குறோம். ஏதா அறியாமையில வச்சிருக்கிறது தான் தூய்மைன்னு தப்பா நினைச்சுக்கிறோம். ஆனா இந்த உரை என்ன சொல்லுதுன்னா, அறியாமை அப்பாவித்தனம் இல்ல, அது ஆபத்தானது. உண்மையான விழிப்புணர்வு தான் அப்பாவித்தனம். வாழ்க்கை எப்படி ஆரம்பிக்குது, அன்போட உண்மையான அர்த்தம் என்ன, காதல் எங்க தப்பா போக வாய்ப்பு இருக்கு, இதையெல்லாம் குழந்தைங்களுக்கு அவங்க வயசுக்கேத்த மாதிரி சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்றாங்க. இது கொஞ்சம் போல்டான கருத்து இல்லையா?
போல்டான கருத்து தான், ஆனா ரொம்ப அவசியமானதும் கூட. இங்க ஒரு தெளிவான வேறுபாட்டை இந்த உரை சொல்லுது. அன்புங்கிறது மனசு சம்பந்தப்பட்டது. அதுல அக்கறை, மரியாதை, பொறுப்பு எல்லாம் இருக்கு. ஆனா காமம்ங்கிறது உடல் சம்பந்தப்பட்டது. அது ஒரு பயாலஜிக்கல் தேவை. இதை ரெண்டையும் குழப்பிக்கிறது தான் பல பிரச்சனைகளுக்கு காரணம்.
சரிதான்.
இது தனிப்பட்ட வாழ்க்கைய, குடும்பங்களை, ஏன் எதிர்காலத்தையே கூட பாதிக்கலாம். அதனால இந்த வித்தியாசத்தை புரிய வைக்கணும். அப்புறம் இன்னைக்கு இருக்கிற அவசர உலகத்துல பொறுமையை கத்துக் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கும் காத்திருக்க கத்துக் கொடுக்கணும். படிப்பு முடிக்க, ஒரு தொழிலை உருவாக்க, பொருளாதார ரீதியா தன்னிறைவடைய, அப்புறம்தான் அன்பு, கல்யாணம் எல்லாம்.
அன்போட மெச்சூரிட்டிங்கிறது அந்த எமோஷனல் வேகத்துல இல்ல, அது ஒரு தெளிவான நோக்கத்துல இருக்குன்னு புரிய வைக்கணும்.
பொறுமை நிச்சயமா முக்கியமான பாடம். அதோட இந்த உரை இன்னொரு கான்ட்ரடிக்டரியான விஷயத்தையும் சொல்ற மாதிரி இருக்கு. பெற்றோர் எப்போ பெற்றோர் நிலைய நிறுத்தணும்னு கத்துக்கணுமா? இது எப்படின்னு புரியலையே. பெத்தவங்க எப்போ பெத்தவங்க தானே. நிறுத்துறதுனா என்ன அர்த்தம்?
இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் நாம கொடுக்கிற அதிகப்படியான கவனிப்பு இல்ல தலையீடு அது குழந்தைங்களோட தனித்துவத்தை அழிச்சிடும். நாம கொடுக்கிற பாதுகாப்பு ஒரு கட்டத்துல அவங்களுக்கு ஜெயில் மாதிரி ஆயிடக்கூடாது.
ஓஹோ.
குழந்தைங்களை எப்பவும் நம்மள சார்ந்து இருக்கிற மாதிரி வளர்க்காம அவங்க சுதந்திரமா யோசிக்க, அவங்களா முடிவெடுக்க நம்ம என்கரேஜ் பண்ணணும். அவங்கள தனியா டிராவல் பண்ண அனுப்புறது, சர்வைவல் கேம்ப்ஸ்க்கு அனுப்புறது, டிபேட்ல கலந்துக்க வைக்கிறது, சோஷியல் சர்வீஸ்ல ஈடுபட வைக்கிறது, இதெல்லாம் அவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும். சுருக்கமா சொன்னா, அவங்க தனியா வாழ்க்கையை ஃபேஸ் பண்ண தயார்படுத்தணும். ஆனா அவங்க தனியா ஃபீல் பண்ணாத மாதிரி நம்ம சப்போர்ட் இருக்கணும். கைடா இருங்க, ஆனா அவங்க பாதையை அவங்களே தேர்ந்தெடுக்க விடுங்க. இது ஒரு ஃபைன் பேலன்ஸ்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பேலன்ஸ். சப்போர்ட்டுக்கும் ஓவர் கண்ட்ரோலுக்கும் உள்ள வித்தியாசம். சரி, இப்போ இந்த அலசலோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். பெற்றோர் நிலை, தேசபக்தி, நோக்கம். குடும்பங்கள் தான் ஒரு தேசத்தோட மிகச்சிறிய வடிவம்னு இந்த உரை சொல்லுது. பெற்றோர்கள் வந்து பாலிசி மேக்கர்ஸ் மாதிரி, குழந்தைகள் வந்து சிட்டிசன்ஸ் மாதிரி. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த சிஸ்டமை உருவாக்கவும் முடியும், உடைக்கவும் முடியும்னு சொல்றாங்க. இது எப்படி பிராக்டிக்கலா வேலை செய்யுது?
உதாரணம் தான். ஆனா வீட்ல குழந்தைங்களுக்கு நாம கத்துக் கொடுக்கிற நேர்மை, பொறுப்புணர்வு, மத்தவங்க உரிமைகளை மதிக்கிறது, இந்த மாதிரி அடிப்படை குணங்கள் தான் வெளியிலயும் தேச அளவுலயும் பிரதிபலிக்கும். வீட்ல நேர்மையை கத்துக்காத ஒருத்தர் எப்படி சமூகத்துல நேர்மையா இருப்பாரு?
இது ரொம்ப ஆழமான
ஒரு தொடர்பு. வீட்ல ஆரம்பிக்கிற ஒழுக்கம் தேசத்தோட ஒழுக்கத்தை தீர்மானிக்குது.
அப்போ டீச்சர்ஸா, பெத்தவங்களா நாம என்ன செய்யணும்? நம்ம பங்களிப்பு என்னவா இருக்கணும்?
நாம முதல்ல பங்களிப்போட கண்ணியத்தை மீட்டெடுக்கணும்னு இந்த உரை சொல்லுது. அதாவது சமூகத்துக்கு நம்மால முடிஞ்சதை செய்யறது, பொறுப்பெடுத்துக்கிறதுல ஒரு பெருமை இருக்குன்னு நாம மறுபடியும் புரிய வைக்கணும். குறிப்பா ஒவ்வொரு குடிமகனும், ஆணோ பெண்ணோ, 20 வயசுக்குள்ளே ஏதோ ஒரு வகையில நாட்டுக்கு வரி கட்டுறவரா மாறணும்னு என்கரேஜ் பண்ணணும். அவங்க மத்தவங்கள சார்ந்து இருக்கிறவரா இல்லாம, எல்லாத்துல இருந்தும் விலக்கு கிடைச்சவரா இல்லாம ஒரு பொறுப்பான குடிமகனா உணர வைக்கணும். ஏன்னா நாம கட்டுற வரி தான் ஒரு தேசத்தை உருவாக்குது. பப்ளிக் சர்வீசஸ், ரோடு, பாலம் மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஹெல்த், எஜுகேஷன், பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு எல்லாமே அப்படிதான் நடக்குது. அது சின்ன தொகையா இருந்தா கூட பரவாயில்ல, அந்த பங்களிப்பு உணர்வு தான் முக்கியம். உங்க குழந்தைங்களுக்கு இதை சொல்லிக் கொடுங்க. இந்த உலகத்துல எதுவும் இலவசமா கிடைக்காது. ஒவ்வொரு இலவச சாப்பாட்டுக்கும் யாரோ ஒருத்தர் எங்கேயோ காசு கொடுக்கறாங்க. இந்த எண்ணம் பொறுப்புணர்வை ரொம்ப ஆழமா அவங்க மனசுல பதிய வைக்கும்.
அருமை. அப்போ இன்னைக்கு நாம பேசினதுல இருந்து சில முக்கியமான விஷயங்களை தொகுத்து பார்க்கலாம். முதல்ல, குடும்பம்ங்கிறது வெறும் ஒரே மாதிரி ஆட்களோட கூட்டம் இல்ல, அது வேறுபாடுகளோட கூடி வளர்ற ஒரு சக்தி வாய்ந்த யூனிட். ரெண்டாவது, பெற்றோர் நிலைங்கிறது வெறும் இனப்பெருக்கம் இல்ல, அது சமூகத்துக்கு பங்களிக்கிறவங்கள உருவாக்குற ஒரு பெரிய பொறுப்பு. கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷ தியாக ஒப்பந்தம். மூணாவது, ஒரு குடும்பத்துல கத்து கொடுக்கிற மதிப்பீடுகளுக்கும் ஒரு தேசத்தோட ஒட்டுமொத்த வலிமைக்கும் நேரடி தொடர்பு இருக்கு. வீட்ல ஆரம்பிக்கிற பாடம்தான் ஒரு தேசத்தோட தலையெழுத்த தீர்மானிக்குது.
மிக சரியா சொன்னீங்க. இந்த மூலங்கள்ல இருக்கிற கருத்துக்களை வச்சு நீங்க யோசிச்சு பார்க்கறதுக்கு ஒரு கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். குடும்பத்துல ஆரம்பிக்கிற இந்த பங்களிப்பு உணர்வு, இந்த பொறுப்புணர்வு, இது ஒரு தேசத்தோட தலைவிதியை உண்மையிலே எப்படி மாத்த முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு பெற்றோரா, இல்ல ஒரு குழந்தையா, இல்ல ஒரு குடிமகனா, இந்த பெரிய சமூக அமைப்புல நம்ம தேசத்துல உங்களோட பங்கு நீங்க எப்படி பாக்குறீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது வெறும் தத்துவ கேள்வி இல்ல. இது நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையோடையும் நம்ம நாட்டோட எதிர்காலத்தோடையும் ரொம்ப நெருக்கமா சம்பந்தப்பட்டது.